வரலாற்றின்படி இதுதான் இங்கே ஆரம்பித்த முதலாவது கோயில்.
என்றும் எமது அன்பு தாயாக இருக்கின்றாள்.
அப்பாட சித்தப்பா தான் இந்த காணி கொடுத்தவர்.
எங்கள் குற்றங்களை மன்னியும்.
இப்பங்கின் இளைஞர்களும் ஏனைய பங்கின் அயல் பங்கின் இளைஞர்கள்
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும்
மாதா அவர்களுக்கு நிறைஞ்ச அருள் செய்கிறார்.
அமலுற்பவியே.
இந்து சகோதரத்தவர்களால் கட்டப்பட்டது.
புனித மரியே,
மாதா அந்த சுகம் எனக்கு தந்துட்டார்.
நேசமில்லாதவர் நீசரே ஆவார். வாழ்க வாழ்க வாழ்க.
வணக்கம் உறவுகளே, நான் இப்போ யாழ்ப்பாணம் ஈச்சமோட்டை என்ற இருக்கிற புனித பற்றிமானி ஆலயத்தினுடைய திருச்சிருவ பவனி காட்சியில் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். குறிப்பாக சுமார் 2 கிலோமீட்டர் வரையிலான தூரத்தின ஆண்களும் பெண்களுமாக அன்னையுடைய திருச்சிருவத்தின தோள்களில் சுமந்து செல்கிற காட்சியை காணக்கூடிய இருந்தது. அத்தோட அன்னையினுடைய அற்புதங்கள் மகிமைகள் பற்றி பங்கு தந்தையவர்களும் கிராமத்து மக்களும் தெரிவித்திருந்தனர். தொடர்ந்தும் இத்தகைய காட்சிகளோடு இணைந்திருங்கள்.
கன்னிமரியாயே, இறைவனின் தாயாரே, நாங்கள் உம்மை வணங்குகின்றோம். கன்னிமரியாயே, இறைவனின் தாயாரே, நாங்கள் உம்மை வணங்குகின்றோம்.
கன்னிமரியா,
ஏன் இறைவனின் தாயாரே, நாங்கள் உம்மை விசுவசிக்கின்றோம்.
கன்னிமரியாயே, இறைவனின் தாயாரே, நாங்கள் உம்மை விசுவசிக்கின்றோம்.
கன்னிமரியாயே, அமல உற்பவியே, நாங்கள் உம்மை நம்புகின்றோம்.
எங்களோட அப்பாட அப்பாட தம்பியாக தான் இந்த காணி கொடுத்தவர்.
சொந்தமா கொடுத்தவர்,
சொந்தமாக கோயிலுக்கு கொடுத்தவர். எங்களோட அப்பாட அப்பாட சித்தப்பா தான் இந்த காணி கொடுத்தவர்.
எழுதி கொடுத்தவர்.
பிறகு வந்து வந்து ஓலைக்கொட்டிலாம் இருந்தது. ஓலைக்கொட்டிலாம் இருக்க நாங்களில் 6 மணிக்கு தீந்தாரி அடிப்போம். தீந்தாரி சிவமால் சொல்வோம். அப்போ எங்கள் அண்ணன் மாதிரி எல்லாம் இருந்தது. அப்போ எல்லாருமா வந்து இந்த சிவமால் சொல்லுவோம். நிறைய ஜனங்கள் வருவாங்க. சிவமால் சொல்லுவோம், தீந்தாரி அடிப்பினோம். காலமேல 5 மணிக்கு தீந்தாரி அடிப்பினோம். பின்னேரம் 6 மணிக்கு தீந்தாரி அடிப்பினோம். அதுக்கப்புறம் மணி அடித்து சிவமாலுக்கு நிறைய ஜனங்கள் வருவினோம். அதெல்லாம் எனக்கு தெரியும். அது பிறகு இப்படியே கொட்டில் கோயிலாக வளர்ந்து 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 வந்து அது பிறகு நாங்கள் பெரிய ஆக்களை வந்துட்டோம். அது பிறகு ஒவ்வொன்றாக வந்து வந்து மாதத்தில் ஒரு பூசை நடந்தது. மற்ற எங்களோட மரக்கல்லி படிப்பிப்பேன்.
ஓ.
அது ஒரு தினமோ ரெண்டு தினமோ ஃபாதர்ஸ் வந்து படிப்பிப்பேன். இப்படியே வந்து வந்து மாதத்தில் ஒரு பூசை இருந்து அப்புறம் ரெண்டு பூசை இருந்து வந்து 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 இப்படியே இந்த கோயில் பாச சொன்னங்க தையானகள்
ஓ. ஏனெண்டா அற்புதங்கள் மாதா
கோயிலுக்கு நல்லா அள்ளி அள்ளி கொடுக்குங்க இந்த பாச சொன்னங்க.
ஆ. ஏனெண்டா அவைக்கு நல்லது நிகழ்வுற.
நாங்கள் பாசோடாக்கள் இல்லை, நாங்கள் பாசோடாக்கள் இல்லை.
ஆ.
இதுதான் இந்த வீடு, பழைய வீடு.
ஆ, அதுதான் உங்களோட
அந்த காலத்தில் கட்டினபடி இப்பயும் அதே மாதிரி தான் இருக்கு வீடு.
இருக்குது.
அப்போ நிறைய இந்த பாசத்தினங்கள் மாதாக்கு நல்லா அள்ளி கொடுப்புங்க.
ம்.
மாதாக்கு அருள், மாதா அவர்களுக்கு நிறைஞ்ச அருள் செய்கிறார்.
ஓ.
அப்படியே இருந்து எங்களது தகப்பனெல்லாம் கெட்டு போச்சு.
ம்.
அப்புறம் எங்கள் அண்ணன் மாதிரி இருந்து மாலை ஒழுங்காக சொல்லி கொண்டு வரோம். இரவு 9 மணிக்கு தான் பூட்டுவோம். ஆனால் பூட்டாமல் இருந்தால் 24 மணித்தியாலமும் கோயிலில் சனம் நிறைஞ்சிருக்கும், எந்த நேரம் நிறைஞ்சிருக்கும்.
ஆ. அவ்வளோத்துக்கு அந்த இடத்துல அமைதியா இருக்குது அவைக்கு.
5 மணிக்கு கோயில் திறப்போம்.
ம்.
திறந்தால் 9 மணிக்கு தான் பூட்டுவோம். பூட்டுனா நிறைய சனம், எந்த நேரம் வழிபாடும் சனமும், இந்த நேரம் வழிபாடும் சனமும். முக்கியமாக இந்த பாசு சனங்கள் தான் வழிபாடும்.
ம்.
எல்லா ஜனங்களும் வருங்க, சைவக்காரர் வருவாங்க, எல்லா சமயத்தவரும் வந்து மாதா கும்பிடுறோம்
மாதாவை இப்படி வேட்டு பிரிவு இல்லாமல் அவைக்கு அருள் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
அருள். இப்போ எங்களை மாதா இந்த வாட்டி 81, நான் அது பிறகு இடையில நான் பிரச்சனையில்
ஆ, போர்க்காலத்தில்.
96 அது கொழும்பு போயிட்டேன்.
ம்.
கொழும்பு போய் அங்கே நாங்கள் வீடு வாங்கி வசதியாக இருந்தாங்க. அப்புறம் ஒரு 20-25 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப இந்த வீட்டுக்கு வந்தோம். இது எங்கள் பழைய வீடு, எங்கள் தகப்பன் கட்டினபடி பழைய உடைஞ்ச வீடு, அதெல்லாம் இருக்கிறோம்.
ம்.
எனக்கு இப்போ கடைசி ஆசை என்னென்றால் இந்த ஊரில் இருக்க வேணும், எனக்கு மாதாக்கு முன்னால் நான் இருக்க வேணும், எனக்கு மாதா என்னை பாதுகாத்து கொண்டு வருகை. 81 இப்போ ஒரு மாதமாக தம்பி இந்த கதைக்க முடியாது எனக்கு.
ம்.
எனக்கு ஹார்ட் பிரச்சனை, எந்த நேரம் களைப்பு களைப்பு.
ஓ. ஆ, மாதாட்ட வந்து வந்து தான் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கு.
நான் வந்து லைட்டு போடுவேன், லைட்டு வைப்பேன், கூட்டம் அப்படியே எல்லாம் மாதா ஊழியம் செய்வேன். இப்போ ஒரு மாதமாக சரியான வருத்தம். 5 டாக்டர்கிட்ட காட்டிட்டேன்.
ம்.
என் மகள் கொண்டு ஒவ்வொரு ரெண்டு இப்போ 5 அதுக்கு வருத்தமே இன்னொரு ட்ரெஸ்ஸுக்கு போகணும். அப்படி இருந்தும் மாதா எனக்கு சுகம் தந்துட்டேன்.
ம்.
நடக்க முடியாமல் படுத்த இருந்த, நடக்க முடியாமல் இருக்க முடியாமல் இருக்குன்னா நான் வீட்டில் வேலை அதில் ஒன்றும் செய்கிறேன்.
ம்.
5 நாளும் மகளிர் என்னை கொண்டு வந்து ஒரு கதிரையும் கொண்டு வந்து அதில் இழுத்தி போட்டு நான் மாதா அந்த சுகம் எனக்கு தந்துட்டேன்.
ம்.
மாதா எனக்கு பெரிய ஒரு கண்ணில் ஒரு பெரிய வியாதி இருக்கு, கட்ரக் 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 இல்லை, குளுக்கோமா.
ம். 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 ம்.
அது எங்களோட அம்மாட அம்மாவுக்கு இருந்து அது தமிழ் வைத்தியம் செய்து அம்மாவுக்கு வைத்தியம் செய்து இல்லாமல் போச்சு.
ஓ ஓ. ம்.
அது பிறகு எங்களோட அண்ணன் நல்லா படித்த, இந்தியாவில் போய் தான் நல்லா படித்து தண்ணியில் பிரின்சிபலாக இருந்தார்.
ஆ.
கடைசி நேரத்தில் அண்ணன் ஒன்றும் செய்யலாம், அண்ணன் பென்ஷனுக்கு கையடையாளம் போடைக்கு கவலைப்படுவேன், தங்கச்சி எவ்வளோ படிச்சும்.
ம். ஆ. ம்.
அப்போ இப்போ எனக்கு டாக்டர் சொல்லியிருக்கிறார் எனக்கு 99% என்ற நரம்புகள் செத்து போச்சான், செத்து போயிட்டோம்.
ம். ம்.
ஒரு வீதத்தில் திரிகிறேன் நான். இப்போ நான் சொன்னேன், அப்பா டாக்டர் நான் எழுதுறேன், வாசிக்கிறேன், எனக்கு அதில் ஒரு மாற்றம் இல்லை என்று சொல்கிறான். அதாவது ஒரு ஆப்ரேஷன் எனக்கு மருந்தாலும் வேலை செய்ய இயலாதான், மருந்தண்ணி எனக்கு செயல்படாத, நான் 5000 அப்படியான மருந்துகள்லாம் நாள் மூணு விடுறாங்க, அது செயல்படாதான். அப்போ ஒரு கட்சி ஆப்ரேஷன் நடக்க போகுது. அப்போ ஆப்ரேஷனில் எனக்கு பார்வை வருமோ சொல்ல தெரியாது. நான் தீந்தாய் அடித்த உடனே 5 மணி காலையில் தீந்தாய் அடித்த உடனே மாதாத்தை வந்து பார்ப்பேன், தாயே என்ற பார்வையை காப்பாற்று. மிக்க வரையும் அது ஒரு பிரச்சனை. 3 மாதத்துக்கு டாக்டர் போன முறை டாக்டர் சொன்னார், அம்மா நான் எங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண மாட்டேன், சட்டியில் பார்வை போனால் என்ன திட்டுவீங்க அப்படின்னு சொன்னேன். பார்வை நீங்கள் டாக்டர் நீங்கள் சொல்கிற அளவு எனக்கு இல்லை, நான் வாசிக்கிறேன்னு வண்டியில் இருக்கிறோம். இதுதான் எங்களோட வீடு.
எல்லாம் மாதம் தான் அற்புதத்தால.
அதான் வாழும் மாதா காப்பாற்று.
நீங்க நீண்ட காலம் வாழுவீங்க. நீங்க அதை பற்றி யோசிக்காதீங்க. மாதாவை வழிபட்டு கொண்டு வாங்க. நன்றி அம்மா.
எமக்கு தரப்பட்ட புனித கன்னிமரியாள் என்றும் எமது அன்பு தாயாக இருக்கின்றாள். இறைமகன் இயேசுவினுடைய கல்வாரி பாதையில், அந்த துன்பம் நிறைந்த பாதையிலே தன்னுடைய மகனோடு கூட வழிநடந்து கல்வாரி மட்டும் சென்ற அந்த அன்னை எமது துன்பங்களிலும் எமக்கு பக்கபலமாக இருக்கின்றாள். இறைமகன் இயேசு அனுபவித்த சிலுவை பாதையிலே கூட வழி நடந்தவள் எமது வாழ்வினுடைய சிலுவை பாதைகளிலும் எம்மோடு கூட பயணிக்கின்றாள்.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று நாங்கள் ஈச்சமோட்டை பத்திமா அன்னை ஆலயத்திலே பத்திமா அன்னையருடைய பெருநாளை கொண்டாடினோம். மாலை பத்திமா அன்னையை எங்கள் ஊரை சுற்றி பவனியாக எடுத்து வந்தோம். பக்தர்கள் எல்லாரும் பக்தியோடு கலந்து சிவங்களிலே எல்லாம் ஒன்றித்து மாதாவினுடைய அருள் வளத்தை பெறுவதிலே ஆர்வமாக இருந்தார்கள். இந்த ஆலயம் கிட்டத்தட்ட 50 வருடத்துக்கு முன்னமாக தொடங்கினு சொல்லப்படுகின்றது. அதை விட முந்தினதாக இருக்க வேணும். என்னென்னு சொன்னால் கொய்யாத்தோட்டம் கிறிஸ்துராசா கோயில் தொடங்கி 75 வருஷமாச்சு. வரலாற்றின்படி இதுதான் இங்கே ஆரம்பித்த முதலாவது கோயில். இக்கோயில் ஆரம்பத்தில் ஒரு செபக்கூடமாக எல்லாரும் வந்து செவிக்கிற இடமாக இருந்தது. பின்பு கிட்டத்தட்ட ஒரு யாத்திரை ஸ்தலமாக மாற்றம் அடைந்துள்ளது. இங்கே இப்போ நாள் முழுக்க பக்தர்கள் வந்து மாதாவிடம் செவித்து அருள் வேண்டிக் கொண்டிருப்பதை பார்க்கலாம். மாதா இவர்களுக்கு அருள் வளங்களை அள்ளி பொழிவதால அவர்களும் கோயிலுக்கு வேண்டிய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு தாராள மனம் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். மாதாவின் மீது இவர் கொண்டுள்ள பக்தியை பார்க்கின்ற பொழுது மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இவருடைய எளிமையான மனமும் ஆழமான விசுவாசம் எனக்கு ஒரு மகிழ்ச்சியை தருகின்ற ஒரு அனுபவமாக இருக்கின்றது. புதியவர்களும் இந்த மாதாட்ட வந்து வரம் கேட்டால் விசேடமாக கொடுப்பார் என்று நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். என்னுடைய சொந்த வாழ்க்கையிலேயும் பத்திமா மாதா நிறைய எனக்கு அருள் வளம் தான் நான் பார்த்திருக்கிறேன். போத்துக்கல்ல இருக்கின்ற பத்திமா கோயிலுக்கும் எனக்கு போக மாதா அருள் கூர்ந்திருந்தார்.
அதே போல் லூர்து மாதாட்ட போக, வேளாங்கண்ணி மாதாட்ட போவதற்கும் எனக்கு ஆண்டவர் அருள் கூர்ந்திருந்தார். அவற்றையெல்லாம் பெரும் பேறாக கருதுகின்றேன். இந்த மாதாவில் பக்தியாக இருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் ஒரு அன்பு தாயாக தன்னை வெளிப்படுத்தி வருகிறார். ஆகவே நீங்களும் மாதாவில பக்தி உள்ளவர்களாக இருக்கணும் என்று ஆசிக்கின்றேன். நன்றி. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் மாதாவின் அருள் ஆசீர்கள் கிடைப்பதாக. ஆமீன்.
புனித பத்திமா அன்னையின் அருளும் ஆசியும் உங்கள் அனைவருக்கும் நிறைவாக கிடைக்கப்படுவதாக. புனித பத்திமா அன்னை ஆலயமானது ஈச்சமோட்டையில் இருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணத்தில் கொய்யாத்தோட்ட பங்கின் உப ஆலயமாக இது காணப்படுகிறது. பங்கானது கொய்யாத்தோட்ட அருட்பணி அருட்பேரவையினால் நிர்வகிக்கப்படுகிறது. வைகாசி மாதம் 13ஆம் தேதி பத்திமா அன்னையின் திருநாள் வெகு சிறப்பாக 5 நாட்கள் நவ நாட்களுடன் ஆரம்பிக்கப்பட்டு வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இப்போ பங்கின் சிறப்பு என்று சொன்னால் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகால வரலாறு கொண்ட இவ்வாலயமானது ஆரம்பத்தில் கொட்டில் மூலம் சிறிய ஆலயமாக உருவாக்கப்பட்டு பின்னர் இது வந்து வெகுவாக வளரப்பட்டது. இப்பங்கினை பொறுத்த வரைக்கும் முற்று முழுதாக கத்தோலிக்கர் சார்பானக்கள் மட்டுமன்றி பிற மதத்தவர்களாக, குறிப்பாக இந்து மதத்தவர்கள், ஏனைய மதத்தினவர்கள் வந்து வழிபட்டு சென்ற ஆலயமாக காணப்படுகிறது. அத்துடன் இப்பங்கில் வந்து மாதாவின் அருள் கிடைத்தவர்கள் கிடைக்காதவர்கள் அனைவரும் வந்து இப்பங்குக்கு தாராள பங்கை செல்கிறார்கள். குறிப்பாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இன்றைய திருவிழாவானது மிகவும் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பாக நடைமுறைப்படுகிறது. இதற்கு வந்து முற்றுமுழுதாக இப்பங்கின் இளைஞர்களும் ஏனைய பங்கின் அயல் பங்கின் இளைஞர்கள் அனைவரும் சேர்ந்து ஒற்றுமையாக இத்திருவிழாவினை நாங்கள் விமர்சையாக கொண்டாடப்படுகிறோம். இவ்வாலயமானது கொய்யாத்தோட்ட பங்கின் உப பங்காக இருந்தாலும் ஏனைய அயல் பங்கு அல்லது பிற பங்கின் உதவி வாங்கு வெகு விமர்சையாக இங்கே கிடைக்கப்படுகிறது. அதாவது சரீர உதவி தவிர்த்து பண உதவி, அனுசரணைகள், பல்வேறு வகையான உதவிகள் இப்பங்குக்கு கிடைக்கப்படுகிறது. வந்து மாதாவின் அருள் வந்து இங்கு நிறைவாக கிடைக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த ஆலயம் வந்து ஆலயத்தின் முகப்பு ஹெவி வந்து இந்து சகோதரத்தவர்களால் கட்டப்பட்டது. இங்கு வந்து வெள்ளிக்கிழமையில இந்து மதத்தவர்கள் மாலை கட்டி மாதாவை வழிபடுகின்றது. ஒவ்வொரு மாதமும் 13ஆம் தேதி சிவமாலைகள் இங்கு வந்து விமர்சையாக வழிபாட்டுக்கு ஈடுபடுத்தப்படுகின்றது. இங்கு வந்து தற்பொழுது எமது கொய்யாத்தோட்ட பங்கில் வந்து பங்கு தந்தை வந்து தற்பொழுது இங்கு வந்து தங்கியிருந்து இந்த வழிபாடுகளை மேற்கொண்டு வருகின்றார். வந்து இப்பங்கின் மாதா என்ற அருள், பத்தி மாதா என்ற அருள் வந்து குறிப்பாக இவ் கிராமத்துக்கு மட்டுமின்றி ஏனைய கிராமங்களுக்கும் அருள் வெகுவாக கடந்து செல்கிறது. நீங்கள் சுற்றி இந்த ஆலயத்தை பார்த்தீர்கள்னா தெரியும், அனைவரும் வந்து மாதாவிட்டிருந்து நிறைய அருளனை பெற்றுள்ளார்கள். matha நிறைய புதுமைகள் இவ்வாலயத்தில் ஆற்றியுள்ளார். அதால் வந்து இதுக்கு பங்களிப்பு வந்து நிறைய கிடைக்கப்படுகிறது. இன்னும் வந்து மாதாவை அண்டி மாதாவை அதாவது குறிப்பாக இந்த மாதாவின் சுற்றுப்பிரகாரம் கூட அனைத்து இளைஞர்களாலும் அம்மாமாராலும் இளம் ஜோதிகளாலும் தோளில் சுமந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டருக்கு அப்பாற்பட்டு சுற்றுப்பிரகாரம் மேற்கொள்ளப்பட்டது. ஏனைய ஆலயங்கள் திருவிழாக்கள் சுற்றுப்பிரகாரம் போல அன்று நாங்கள் வாகனங்கள் பிடிக்காது தோளிலே சுமக்கப்பட்டது. உதாரணத்துக்கு மாதாவை சுமந்தால் அவர்கள் இந்த நோய்கள் பிணிகள் துன்பங்கள் எல்லாம் நீங்கும் என்ற வகையில் வந்து மாதாவின் அருளை அண்டிவார்கள். மாதாவும் நிறைவாக ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்தும் அவர்களுக்கு நிறைவாக matha அருளும் ஆசியும் வழங்க வேண்டும் என்று மாதாவின் சார்பில் நான் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். நன்றி.